எகிப்திலிருந்து கானானுக்கு கூட்டி சென்றீரே, உமக்கு கோடி நன்றி ஐயா. எகிப்திலிருந்து கானானுக்குள் கூட்டி சென்றீரே, உமக்கு கோடி நன்றி ஐயா. அந்த நாளில் கூட என்ன தலைப்புனா அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை. யாத்திராகமம் பதினெட்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில், எகிப்தியின் கையின் கீழிருந்த ஜனத்தை விடுவித்த கர்த்தருக்கு சோஸ்திரம். எகிப்தின் கையிலிருந்த ஜனத்தை விடுவித்த கர்த்தருக்கு சோஸ்திரம். எகிப்துனா அடிமைத்தனம். எந்த காரியத்திலும் அவங்கள அடிமைப்படுத்தி அவங்க அவங்கள ஆளோட்டிகளை வச்சு விரட்டி அப்படி பண்ணாங்க தெரியுமா? அந்த அடிமைத்தனத்திலிருந்து ஆண்டவர் விடுதலை கொடுத்தார். நாமும் கூட அந்த நாளில் ச சத்துருடைய கையில் சில காரியங்களை சிக்கி கொண்டு இருக்கிறோம்ல. அவன் நம்மளை என்ன செய்தான்? ஆளோட்டிகளை வச்சு விரட்டுற மாதிரி விரட்டிக்கிட்டு இருக்கான்ல, நம்ம பெருமூச்சை விட வைக்கிறான்ல. அந்த காரியத்தை நம்ம விடுவிக்கிற, அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை கொடுக்கிற ஆண்டவருக்கு நன்றி. ஆமென்.